Tube Tamil வணக்கம். அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கி பிரயோகம் குறித்து இப்பொழுது விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த விசாரணையில் அதிர்ச்சி மிகு தகவல்கள் பல வெளியாகி இருக்கின்றன. முதலாவது, டொனால்ட் ட்ரம்பிற்கு பாதுகாப்பு என்பதை 100க்கு 100% கியரண்டி என்று வழங்க முடியாது என்ற நிலை இருப்பதாக அமெரிக்காவினுடைய உளவு பிரிவினர் கூறுகின்றார்கள். அமெரிக்க உளவு பிரிவு எத்தனைதான் சாதனங்களை வைத்திருந்து எவ்வளவுதான் திறமை உடையதாக இருந்தாலும் அவர்களுக்கு தெரியாத ஓர் இடத்தில் எங்கோ ஓட்டை இருக்கும், அங்கிருந்து குற்றவாளி அல்லது சந்தேக நபர் உள்ளே நுழைந்து விடுகின்றார். அமெரிக்க அதிபரை ஸ்னைப்பர் மூலமாக தாக்குவதற்காக அவருடைய கோல்ஃப் மைதானத்திலே அவர் வரப்போகின்றார் என்று தெரிந்து அதற்கு 12 மணி நேரங்கள் முன்னதாகவே இவர் மறைந்து இருந்ததானது அமெரிக்க உளவு பிரிவுக்கு பலத்த தலைவலியாக மாறியிருக்கின்றது. உளவு பிரிவில் இருப்பவர்களும் மனிதர்கள் தான், வெளியே இருப்பவர்களும் மனிதர்கள் தான். போட்டி என்னவென்றால் யாருடைய மூளை சிறந்தது என்பதுதான் போட்டி. அந்த மூளைகளுக்கான போட்டியிலே இந்த 58 வயது நபர் அமெரிக்க உளவு பிரிவினுடைய கண்களில் விரலை விட்டு ஆட்டியிருக்கின்றார் என்பதுதான் அதிர்ச்சி தரும் ஆச்சரியம் தரும் உண்மையாக இருக்கின்றது. அமெரிக்கா உலகத்தில் சிறந்த தொழில்நுட்ப நாடு, AI தொழில்நுட்பம் கொண்ட நாடாக இருந்தாலும் அந்த AI தொழில்நுட்பம் நிறைந்த பாதுகாப்பை ஒரு சாதாரண தனி மனிதர் ஏமாற்றி இருக்கின்றார் என்பது AI தொழில்நுட்பத்தின் மீது விழுந்திருக்கின்ற ஓர் அடியாகவும் இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய முக்கிய தலைவர்கள் உள்ளக அரங்கங்களில் தேர்தல் பிரச்சாரங்களை நடத்துகின்ற பொழுது அவர்கள் தப்பி பிழைப்பதற்கு வழியுண்டு, ஆயுதங்கள் உள்ளே வருவதை தடுப்பதற்கான சிறப்பு கருவிகளை பூட்ட முடியும். ஆனால் பல கிலோமீட்டர்கள் நீளம் கொண்ட கோல்ஃப் மைதானத்திலே ஒருவர் துளையிட்டு உள்ளே சென்று மரத்திற்கு பின்னால் மறைந்திருந்தால் அவரை கண்டுபிடிப்பது மிகச் சிரமமான பணியாகும். அமெரிக்காவினுடைய அதிபரை காப்பாற்றுவதற்கு 8000 படையினர் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கான வருடாந்த பட்ஜெட் 3.1 பில்லியன் டாலர்களாகும். இவ்வளவு பெருந்தொகை பணத்தை செலவழித்தாலும் கூட காப்பாற்றுவது கடினம் என்று இப்பொழுது கூறியிருக்கின்றார்கள். இது இரண்டாவது தாக்குதல். முதலாவது தாக்குதல் அமெரிக்க அதிபர் தப்பியது மிக மிக அரும்பொட்டில் அவருடைய காதை அராய்த்து சென்றது. எனவே பாதுகாப்பு இலகுவான காரியம் அல்ல. அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடனுக்கும் இதே பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. அங்கே பாதுகாப்பு தொடர்பாக PhD தரத்தில் படித்தவர்கள் எல்லாம் அணி அணியாக வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இருந்தாலும் அதிபருடைய சுதந்திர வாழ்க்கையை அவர் இழக்க வேண்டி வரும் முழுமையான பாதுகாப்பு கட்டுப்பாட்டிற்குள் வருவதாக இருந்தால். மேலும் தேர்தலை பொறுத்தவரையில் எல்லா மாநிலங்களிலும் பிரச்சனை வராது. வெற்றியை தீர்மானிக்கின்ற பென்சில்வேனியா போன்ற மாநிலங்களில் கலவரங்களும் பிரச்சனைகளும் வரும் என்பதனால் இப்பொழுதே பாதுகாப்பை அதிகரிக்க வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பிற்கு மட்டுமல்ல, கமலா ஹாரிஸ், ஜோ பைடன் ஆகிய மூவருக்கும் அதிபருக்கு வழங்குகின்ற பாதுகாப்பை ஏற்படுத்த வேண்டிய சூழல் உருவாகி இருக்கின்றது. தொடர்கின்றது அமெரிக்க அதிபர் தேர்தல். அது கிளைமேக்ஸை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கதையை எழுதி அது விரைகின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.